எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செய்து மகிழ்வோம் 3. மொட்டுநிலை மாணவர்களுக்கு 1 முதல் 99 வரையிலான எண்களில் ஏறுவரிசை மற்றும் இறங்கு வரிசையை நினைவு கூர்ந்து பயிற்சி நூல் பயிற்சிகளை மேற்கொள்ளச் செய்யணும். அதே நேரத்தில் மலர்நிலை மாணவர்களுக்கு முந்தைய நாள் செயல்பாடுகளை நினைவு கூர்ந்து பயிற்சி நூல் பயிற்சிகளை மேற்கொள்ளச் செய்யணும். அதிகம் குறைவு. மைதானத்தில் 5 நீண்ட கோடுகளை வரைந்து கோட்டின் ஒருபுறம் நீர் நிரப்பிய வாளியையும் மறுபுறம் நீர் நிரப்ப வேண்டிய பாட்டிலையும் வைக்கணும். மாணவர்கள் தங்கள் கைகளால் வாளியிலிருந்து நீரை அள்ளி எதிரே உள்ள பாட்டிலில் நிரப்பணும். பிறகு மாணவர்கள் நீர் நிரப்பிய பாட்டிலை ஒப்பிட்டு அதிக அளவில் நீரை நிரப்பியவர் யார், குறைவான அளவில் நீரை நிரப்பியவர் யார் என்பதை மாணவர்களையே கண்டறியச் செய்யணும். இவ்வாறு மாணவர்களை விளையாட்டு முறையில ஈடுபடுத்தும் போது அதிகம் குறைவு பற்றிய கருத்தானது புரிதலுடன் கூடிய கற்றலாக அமையுமல்லவா?